Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக எண்ணெய் கத்திரிக்காய் மசாலா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ரெண்டு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வேர்க்கடலையை வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து ஒரு லைட்டாக வறுப்பட்டதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தும் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்கு நான் வந்து ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இதை வந்து ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து வெந்தயம் சேர்க்க மறந்துட்டேன் முதலையே, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் பருப்போடு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. அந்த சூட்லேயே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க, ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் கத்திரிக்காவை நல்லா அந்த முள்ளெல்லாம் இல்லாமல் காம்பெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ப்ளஸ் டைப்பில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா அடியில் வரைக்கும் நல்லா நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வாங்கும்போது நீங்கள் நல்லா சின்ன சின்னதாக விதையெல்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கத்திரிக்காய். இதில் வந்து ஸ்டஃபிங் நல்லா ஃபுல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாலாம் அப்படியே உதுத்தி விட்டுருங்க. உதுத்திட்டு இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மசாலா வந்து நீங்கள் ஸ்டஃப் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற மசாலாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். எல்லாமே வறுத்து அரைச்சதுனால உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை வச்சுருக்க முடியும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திரும்ப இன்னொரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லாமே ஸ்டஃப் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மசாலா மிச்சம் இருக்குது. இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போது இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்த அதே பேன்லேயே ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே நல்லா வேகணும். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி திருப்பி விடுங்க. அப்பப்போ திருப்பி விட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த மசாலா இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டாக வரும். அது வரைக்கும் நீங்கள் சிம்லேயே வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து சூடான சாதத்து கூட இந்த கத்திரிக்காவோட கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காய் கூட அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே ஸ்டஃப்பாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.